காலை மயில்ராயன்கோட்டைநாடு சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அண்ணே சக்கந்தி கண்ணன் அவர்களை வாடிவாசல் உள்ள விடுங்க. சக்கந்தி கண்ணன் அவர் வாடிவாசல் உள்ள விடுங்க. சக்கந்தி கண்ணன் அவர்களை வாடிவாசல் உள்ள விடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டைநாடு சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம். விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்க வருகின்றார்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற முனியசாமி GM Udaya brothers சார்பாக பூவந்தி பாலாஜி கார்டன் திருப்புவன புதூர் மகா சுதர்சன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன்கோட்டைநாடு சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பிடெக்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு வீரர்களுக்கு கைச்சட்டை உபயம் அளித்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பிடெக்ஸ் உரிமையாளர் கைச்சட்டை உபயமாக அளித்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் புதூர் மகா சுதர்சன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் புதூர் மகா சுதர்சன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு சஷ்டிகா நாச்சியார் செந்தூர பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு சஷ்டிகா நாச்சியார் செந்தூர் பாண்டியன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
காளிதாசன் அதிசயா அக்ஷயா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் புதூர் மகா சுதர்சன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஏ மணக்குடி நாட்டம்பலம் சார்பாக
வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சேவமூர்த்தி துணையோடி ஆசியா ஸ்ரீ காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டிருக்க அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாவலர் சிலை கட்டி அம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன்கோட்டை நாடு சந்திவீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
நல்ல ஜோரா கைதட்டி விசில் அடிக்கலாம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி 2வது வார்டு முத்தப்பாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையின் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வட்டம் போட்டு கள்ளத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
கை தட்டுங்கள். வீசும் காற்றில் உன் மேனியசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய.
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலின் பாதத்தால் புழுதி கிளப்பி ஆடுகின்ற ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா என ஒரு திருந்து பார்ப்போம். நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புள்ளி பறக்கும் காளையின் ஆட்டமா என ஒரு திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று ராமநாதபுரம் மாவட்டம் ஏ மணக்குடி நாட்டாம்பலம் சார்பாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சேவமூர்த்தி துணையோடு யாசியா ஸ்ரீ காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாவலூர் சிலை கட்டி அம்மன் குழு வீரர்கள்.
எங்களது அழைப்பை ஏற்று நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஜல்லிக்கட்டின் கதாநாயகன் வடமாட்டின் ஜாம்பவான் சாலப்பாளையம் திரு ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று அவர்களோடு இணைந்து வருகை தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களையும் வருக வருக என இனிதே வரவேற்கப்படுகிறார்கள்.
ராஜா.
அதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு JKR Kannagi Amman குழு. அதற்கு அடுத்தபடியாக நடையோடை சிங்கம் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ரம்பு குழு. அதற்கு அடுத்தபடியாக நாட்டரசங்கோட்டை தனபாலகிருஷ்ணன் காலை கிளாதரி மதயானை குழு. அதற்கு அடுத்தபடியாக அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அக்காசாலை விநாயகர் குழு. அதற்கு அடுத்தபடியாக முனிச்சாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சென்னாரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு. ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் வேட்டுப்பட்டி கோவில் தவுடன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்கள் அழைப்பை ஏற்று நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஜல்லிக்கட்டின் ஜாம்பவான் வடமாட்டின் கதாநாயகன் சாலப்பாளையம் திரு ராஜா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு பெரிய கோட்டைப்பட்டி பகிர்ந்த பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மயில்ராயன் கோட்டை நாடு பெரிய கோட்டைப்பட்டி பகிர்ந்த பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா அவர்கள் சார்பாக கட்டப்பா நினைவு குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருவாதவூர் மேட்டுப்பட்டி கோவில் தமிழன் சார்பாக 501.
கடைசி 10 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மயில்ராயன் கோட்டை நாடு பெரிய கோட்டைப்பட்டி பகிர்ந்த பாண்டியன் சார்பாக 501. நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் கொல்லிமலையின் கதாநாயகன் வடமாட்டின் சாம்பவான் சாலப்பாளையம் திரு ராஜா அவர்கள் சார்பாகவும் கட்டப்பா நினைவு குழு சார்பாகவும் 2001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் RKS கொம்பன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி 2வது வார்டு முத்துப்பாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக நேதாஜி வாரியர்ஸ் கிடாமுட்டு நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நேதாஜி செந்தூரன் பாண்டியன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
தானும் விரதமிருந்து திண்ணையில் படுத்துறங்கி வந்த 9 நண்பர்களா, பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
கை தட்டுங்கள். இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புரிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வெல்வது காலையா.
கால எரிகளா நாடு போற்றும் நமதாட்டம்.
சீட்டி அடியுங்கள். நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னேற்க வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கைகோர்க்க. அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து அத்துணை தாய் தந்தையினருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து பெற்றோர்களுக்கும்
அனைத்து ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
கைலாடிப்பட்டி
மயில்ராயன்கோட்டை நாடு சந்தி வீரநம்பலம் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றாம்.
மனதிற்கு இனிமையான ஆட்டமே இதுதான்.
வாடிவாசல் புகழ் சூர்யாவுடன் அடிச்ச காலை.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன்கோட்டை நாடு திரைப்பட புகழ் வாடிவாசல் புகழ் சந்தி வீரநம்பலம் அவரது காலை. அந்த காலை நீ நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி AM Sami Kannan BA yoga Madan சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
கடைசி 5 நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூசாரி பூவந்தி AM Sami Kannan BE யோகமாடன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். குத்தி கிழித்து ரத்தம் பார்க்க வந்த காளையா, இல்லை கட்டி அணைத்து திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சந்திவீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பகுடி ஆதி மாட்டின் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த.